Ceylon24 Ismail Uwaisur Rahman உங்களை சந்திக்கின்றேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 9வது நாடாளுமன்றமானது செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி இன்றுடன் கலைக்கப்படுகின்றது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் கையெழுத்துடன் கூடியதாக இன்றைய தினம் அரசாங்க அச்சக திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது அச்சிட்ட பின் இன்று நள்ளிரவு வெளியிடப்படும். 9வது நாடாளுமன்றமானது 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி கூடியது. அதுக்குரிய தேர்தலானது 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடத்தப்பட்டிருந்தது. இந்த 2020ஆம் ஆண்டு நடப்புல இருக்கக்கூடிய 9வது நாடாளுமன்றமானது பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான அம்சங்களை கொண்டிருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சி முதற்தடவையாக நாடாளுமன்றத்துக்குள் நுழைகின்றது. அமோக ஆதரவை பெறுகின்றது. 3இல் 2 பெரும்பான்மையையும் பெற்றது. அதன் அடிப்படையில் ஜனநாயகத்திற்கு விரோதமான பல சட்டங்கள் அங்கு நிறைவேற்றப்பட்டிருந்தன. எதிர்க்கட்சிகள் எவையுமே அது சொல்லக்கூடிய கருத்துக்கள் கிஞ்சித்தும் கணக்கில் எடுக்கப்படவில்லை. பின்னாட்களில் மொட்டுக்கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முட்டுக் கொடுக்க முடியாமல் தோல்வியடைய செய்யப்பட்டது. ஆறு 3இல் 2 பெரும்பான்மையை அந்த தற்போதைய நடப்பில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றமானது பெற்றுக்கொண்டதோ அதுபோல அந்த நாடாளுமன்றமானது 3இல் 2 பெரும்பான்மையையும் இழந்தது. மக்கள் போராட்டத்தின் காரணமாக பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய பிரதமராக மஹிந்த ராஜபக்ச அவர் அந்த பதவியினை ராஜினாமா செய்திருந்தார். ஜனாதிபதியான கோட்டாபய ராஜபக்ச நாட்டை விட்டு மக்கள் கிளர்ச்சியினால் வெறிச்சோடினார், வெளியேறிச் சென்றார், ஓடினார். பிரதமர் மஹிந்த ராஜபக்ச 9வது பாராளுமன்றத்தில் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளாகியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் 9வது நாடாளுமன்றத்திலே நாங்கள் பார்க்கின்ற இடத்து அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் நாட்டிலிருந்து வெளியேறி தப்பிச் சென்றார். இந்த நாடாளுமன்ற நடப்பில் இருக்கக்கூடிய 9வது நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சுவாரஸ்யமான சில தகவல்களை ceylon24 உங்களுக்காக இப்போது திரட்டித் தருகின்றது. இப்போது இருக்கக்கூடிய 225 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற போது எத்தனை பேர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள் என்று யாரேனும் வினவினால் அதற்குரிய விடை எதுவாக இருக்கும்? அது புரியாத புதிராகவே காணப்பட போகின்றது. ஆகவே ceylon24வினுடைய எமது காணொளி ரசிகர்களே, இங்கே கீழே இருக்கின்ற கொமெண்டில் நீங்கள் உங்களுடைய அந்த பதிவுகளை இட்டுக் கொள்ளலாம். இது ceylon24. மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.